அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நாம் என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐடியில் இருக்கிற ராகு கேது செவ்வாய் பெண்கள் ஜாதகம் பார்க்க போகிறோம். முதலாவதாக பெயர் எம் இலக்கியா, படிப்பு பிடெக் ஐடி படிச்சிருக்காங்க. வேலை ஐடி ஒர்க் சென்னையில் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். பிறந்த தேதி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஒன்று நாற்பது பிஎம், கிழமை புதன். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, அக்கா ஒன்று, மேரேஜ் ஆயிடுச்சுங்க. தந்தை பெயர் மணிவண்ணன், தாயின் பெயர் ஜெயா. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டரில் செங்குனி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல். சொத்து விவரம் பதினஞ்சு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஒர்க்லேயும் ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரஞ்சிதா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை ஐடி ஒர்க் பெங்களூரில் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி அஞ்சு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் எட்டு இருபத்தி நாலு ஏஎம், கிழமை ஞாயிறு. ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் விருச்சிகம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் சிவகணேசன், தாயின் பெயர் அமிர்தவள்ளி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருந்துறை. சொத்து விவரம் ஒரு ஏக்கர் விவசாய பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஒர்க்கில் இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி தாரணி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை software இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஏழு முப்பத்தி ஏழு ஏஎம், கிழமை சனி. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, தந்தை பெயர் சின்னசாமி, தாயின் பெயர் வைரமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பொருள் தந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க. சொத்து விவரம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஒர்க் படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே வினோதினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை சிடிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பத்து முப்பது ஏஎம், கிழமை வியாழன். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் குமாரகுருபரன், தாயின் பெயர் உமாராணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கூரை குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி பொள்ளாச்சி. சொத்து விவரம் மொத்தம் பன்னெண்டு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, தோட்டம் வச்சிருக்கிற பையனாகவும் பிஇ படித்த மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் கௌசிகா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ரெண்டு முப்பத்தி ஆறு பிஎம், கிழமை சனி. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கும்பம்ங்க. இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, தந்தை பெயர் ராமசாமி, தாயின் பெயர் கருப்பாத்தாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பட்டம்பாளையம். சொத்து விவரம் பார்த்தீங்க அப்படின்னா தோட்டம் ஆறு ஏக்கரா, காடு ஏழு ஏக்கரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, படித்த மற்றும் வேலைக்கு போகிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் என் சங்கீதா, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. வேலை ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. பிறந்த தேதி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் ஒன்பது நாற்பது பிஎம், கிழமை சனி. ராசி தனுசு, நட்சத்திரம் உத்ராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் நடராஜன், தாயின் பெயர் தங்கமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் ஆலங்கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறனால மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சபிதா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. பிறந்த தேதி எட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஆறு நாற்பது ஏஎம், கிழமை சனி. ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் புவியரசு, தாயின் பெயர் ஜெயமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பவளன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவை. சொத்து விவரம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த சொத்து மதிப்பு நாற்பது கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே நவீனா, படிப்பு ஐடிஐ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. பிறந்த தேதி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் ஏழு நாற்பது பிஎம், கிழமை புதன். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. தந்தை பெயர் கணபதி, தாயின் பெயர் மோகனசுந்தரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பில்லன் கூட்டத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் எட்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, மொத்த சொத்து மதிப்பு ஏழு கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் வேலை பண்ணுற தோட்டம் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி யோகவானதி, படிப்பு பிஎஸ்சி எம்சிஏ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. பிறந்த தேதி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒன்பது நாற்பத்தி ஒன்று ஏஎம், கிழமை செவ்வாய். ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம், லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகுகேது செவ்வாய்ங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பெயர் வேலுச்சாமி, தாயின் பெயர் தனலட்சுமி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் பெருங்குடி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது, நிலம் அஞ்சு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணுற ஓன் பிஸ்னஸ் பண்ணுற நல்ல மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.